ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் Jack. Coolie and War 2 movie release ஆகி என்னோட 8 டேஸ் ஆகுது. இன்றைக்கி இந்த வீடியோவில் 8th டேவான இன்றைக்கி இந்த ரெண்டு மூவிக்கான புக்கிங் ஸ்டேட்டஸையும் இந்த ரெண்டு மூவிக்கு 7 டேஸ் box office collection தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். கூலிக்கு சென்னை மூவியில் 536 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 8 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கூலி சென்னையில் war 2 மூவிக்கு 126 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மும்பையில் கூலி மூவிக்கு 336 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. மும்பையில் war 2 மூவிக்கு 832 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 2 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 5 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லி, இங்கே கூலி மூவிக்கு 304 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war 2 மூவிக்கு 1238 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெங்களூர், இங்கே கூலி மூவிக்கு 667 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்களையும் 7 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war 2 மூவிக்கு 404 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத், இங்கே கூலி மூவிக்கு 469 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war 2 மூவிக்கு 487 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 8 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர், இங்கே கூலி மூவிக்கு 40 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. war 2 மூவிக்கு 184 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகமதாபாத், இங்கே கூலி மூவிக்கு 277 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. அகமதாபாத்தில் war 2 மூவிக்கு 594 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பூனேயில் கூலி மூவிக்கு 175 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 5 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பூனேயில் war 2 மூவிக்கு 373 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கொல்கத்தா, இங்கே கூலி மூவிக்கு 69 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு 282 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கடைசியாக கொச்சி, இங்கே கூலி மூவிக்கு 119 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கொச்சியில் war 2 மூவிக்கு 40 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 8th டேவான இன்றைக்கி கூலி மூவிக்கு 2992 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 11 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்களையும் 16 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே war 2 மூவிக்கு 8th டேவான இன்றைக்கி மொத்தமாக 4560 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 8 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது டே 8ஆன இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டையும் டே 7ஆன நேற்று டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டே 7இல் கூலி மூவிக்கு மொத்தமாக 2980 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 2992 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் கூலி மூவிக்கு 12 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. war 2 மூவிக்கு பார்த்தோம்னா டே 7ஆன நேற்று மொத்தமாக 4704 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 4560 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் war 2 மூவிக்கு 144 ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க.
இப்போது Coolie and War 2 movie last 24 ஹவர்ஸில் புக் my ஷோவில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். coolie மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 116.11K tickets book ஆயிருக்கு. இதுவே war 2 மூவி பார்த்தோம்னா 68.52K tickets மட்டும்தான் புக் ஆயிருக்கு. war 2 மூவியை விட coolie மூவி 47.59 டிக்கெட்ஸ் அதிகமாக புக் ஆயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு மூவிக்கான 7 டேஸ் box office கலெக்ஷனை பார்க்கலாம். coolie மூவி 7 டேஸில் வேர்ல்டு வைடாக 453 crore collect பண்ணியிருக்கு. அண்ட் war 2 மூவி 7 டேஸில் வேர்ல்டு வைடாக 297 crore collect பண்ணியிருக்கு. 2025ல ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 5 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது சாவா. இது ஒரு ஹிந்தி மூவி. இது வரைக்கும் 808 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் சயாரா, இதுவும் ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் 542 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் நம்ம coolie, இந்த மூவி 453 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் war 2 297 crore. Fifth பிளேஸில் ஹவுஸ்ஃபுல், இதுவும் ஒரு ஹிந்தி மூவி. இது 292 crore collect பண்ணியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த ரெண்டு மூவி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. வீடியோ வித்தோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.